Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததன் விளைவாக காவிரி டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் உட்பட கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்ட நெல் மூட்டைகளும் மழையில் நனைந்து வீணாகியுள்ளது. கொள்முதல் நிலையங்களில் போதிய உட்கட்டமைப்பு வசதியின்மை, உபகரணங்கள் மற்றும் வேலையாட்கள் தட்டுப்பாடு போன்ற குளறுபடிகளால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
15 நாள் ஆச்சுங்க. மழை இல்லாமல் இருக்கவும் எதோ இருக்குது. கூலி ஆள் டெய்லி 4 ஆள் பெரட்டி தாங்க விட்றோம். சூடு ஏறாமல் பிடிக்காம அந்த புழு மாதிரி பிடிக்காம இப்போ பெரட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு நாளைக்கு 300 ரூவா 500 ரூவா ஒரு ஆள் ஒன்று கூலி வாங்குறாங்க. நாங்கள் எங்கே போவோம்? நகைங்களை தான் அடகு வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கோம். அதில் ஒன்றும் லாபம் வர்றதுக்கு முன்னே இல்லை. 15 நாள் ஆச்சு இன்றைக்கி இந்த நெல் கொட்டி இன்னும் பிடிக்கல.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் ஒன்றான திருச்சி மாவட்டத்தில் மட்டும் சுமார் 100க்கும் அதிகமான அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இயங்கி வரும் நிலையில் அங்கு நெல்மணிகளையும் மூட்டைகளையும் பாதுகாப்பாக வைக்க உரிய வசதிகள் இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கல்லணை சாலையில் உள்ள பனையபுரம் பகுதியில் அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் முழுமையாகவும் முறையாகவும் கொள்முதல் செய்யப்படாத காரணத்தினால் பல டன் நெல்மணிகள் சாலையில் கொட்டி வைக்கப்பட்டுள்ளன.
அல்லாதனால என்ன இந்த இப்போ கூலி ஆளுங்களை விட்டு நீங்களே அள்ளி வைங்கிறாங்க. அங்கே பாருங்கள், அள்ளி வச்சிட்ருக்காங்க. அவங்கள பேட்டி பிடிங்க, அள்ளி வச்சிட்ருக்காங்க. தானே இல்லை தானாக அள்ளுறாங்க. அள்ளி வச்சு நாங்கள் எடை பிடிச்சிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது எத்தனை கூலி ஆள் விட்றது? ஒன்றும் கிடைக்கல, அவ்வளோதான். அது முளைச்சி போச்சு வயல்லையே. அதையும் ஒன்று ஒன்றா ஆஞ்சு கொண்டு வந்தால் இங்கே இது மாதிரி.
அரும்பாடுபட்டு விளைவித்த நெல்மணிகளை கொள்முதல் செய்யாததன் விளைவாக விவசாயிகள் அனைவரும் இரவு பகல் பாராமல் சாலையில் கொட்டி வைக்கப்பட்டிருக்கும் நெல்மணிக்கு காவல் காக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உரிய நேரத்தில் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோமே. இந்த இங்கே இருக்கிற நெல்லை வந்து இப்போ இங்கேருந்து மோதுக்குழி போயிருச்சு, இப்போ அந்த பாதை போயிருச்சு. நாங்கள் என்ன செய்கிறது சொல்லு? போனும் பண்ணிக்கிட்டு தான் எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. ஒன்றும் வழி இல்லையே, எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. அதுக்கு என்ன சார் நடவடிக்கை எடுக்கலையே? விவசாயம் பண்ணி நாங்கள் புண்ணியம் இல்லாமல் வயலில் பாதி களத்தில் பாதி கிடக்குது. எங்களுக்கு வந்து இந்த ரோடு இந்த இதை சரி பண்ணி கொடுத்தா நாங்கள் பாட்டுக்கு இங்கே கொட்டிக்குவோம். இதை சரி பண்ணி கொடுங்க. அதை.
20 முதல் 30 நாட்களாக சாலையில் கொட்டி வைக்கப்பட்டிருக்கும் நெல்மணிகள் ஒருபுறம் மழை, மறுபுறம் வெயில் என பல்வேறு வகைகளில் பாதிக்கப்பட்டு வருவதால் விவசாயிகள் மிகுந்த வேதனைக்குள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே பல்வேறு இன்னல்களை சந்தித்து விவசாயத்தை தொடர்ந்து வரும் நிலையில் இனியும் காலம் தாழ்த்தாமல் அனைத்து விவசாயிகளின் நெல் மூட்டைகளையும் அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கிறது. TamilJanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் திருச்சி செய்தியாளர் தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.